வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும். அப்புறம் காலையில் எழுந்திருக்கிறப்பே வந்து ஃபேஸு கால் எல்லாம் ரொம்ப நீர் போட்டு வீக்கமாக இருக்கும். அது காலையில் தான் அதிகமாக இருக்கும். அதே இந்த அடிக்கடி இந்த கால் நீர் போடுறது, அப்புறம் யூரின் அவுட்புட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்புறம் எந்த ஒர்க்கும் செய்ய முடியாது, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அப்புறம் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும், சாப்பிட முடியாது. தென் கொமட்டல் வந்துகிட்டே இருக்கும், எது சாப்பிட்டாலும் கொமட்டல் இருக்கும். ஒரு சிலருக்கு வாமிட்டிங் இருக்கும், தென் லூஸ் மோஷன் இருக்கும், தென் பசி எடுக்காது, அப்புறம் ஸ்கின்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா வந்து கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கான அறிகுறி. ஸோ உடனே போய் என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நம்ம சீரம் கிரியேட்டினைன் அப்படின்ற அளவை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். Serum creatinine one point five மேலே இருக்கக்கூடாது. உங்கள் ஏஜ் அண்ட் பர்சனுக்கு ஃபீமேலாக மேலாக அது பார்த்துட்டு அதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மேலே இருக்கக்கூடாது. தென் வந்து யூரினில் வந்து ப்ரோட்டீன் எக்ஸஸாக வெளியே போகுதா அப்படின்னு பார்க்கறதுக்கு யூரின் டெஸ்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. தென் வந்து எலக்ட்ரோலைட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மூணு டெஸ்ட்டு எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அப்நார்மாலிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதில் அக்யூட்டாகவும் இருக்குது, க்ரானிக்காகவும் இருக்குது. எடுத்ததும் டயாலிசிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு எ எவ்வளோ நாள் இருக்குது, உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் டயாலிசிஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன டயட் ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தோம்னா வந்து சால்ட் எடுக்கிறத ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். சால்ட்டு, பொட்டாசியம் அந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கிறத கம்மி பண்ணிக்கணும். தென் எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸாக இருக்கணும். தண்ணி வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க தண்ணியோட எந்த சிவியரிட்டியும் அதுக்கேற்ற மாதிரி அந்த அளவு சொல்லுவாங்க, அதை பார்த்துட்டு அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் ஹோமியோபதியில் மெடிசின்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா இருக்குது. அக்யூட்டுக்கு தனியாக, க்ரானிக் தனியாக, உங்களுக்கு என்ன மாதிரி சிவியரிட்டி என்ன சிம்டம்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மெடிசன் கொடுப்போம். ஸோ ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, thank you. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.